அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைத அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பணம் வருவதற்கு பூஜைகளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா தகவல்களும் புரிய வரும். ஏன்னா 4 பூஜைகளை வந்து நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் உங்களுக்கு எல்லாம் புரியணும் அப்படின்னா வீடியோவை முழுமையாக பாருங்கள். தனம் மூலம் இதம் ஜெகத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பொருள் இருந்தாதான் நாம் இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்படி பொருளை வந்து நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அப்படி சம்பாதித்த பணம் வந்து எப்பொழுதும் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி சில பூஜைகளும் பரிகாரங்களும் நாம் செய்யணும். அப்படி செய்யும் போதுதான் வந்து பணம் எப்பொழுதும் நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் காண்பிக்கிறது வந்து ஒரு வெள்ளி தட்டில் கற்பூரத்தையும் கிராம்பையும் வச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வெள்ளி தட்டோ அல்லது சின்ன தட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரி வெள்ளி அல்லது செம்பு இது ரெண்டு தான் வந்து இதற்கு பயன்படும். அதனால இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா அதில் ஒரு கற்பூரம் ஒரு கிராம்பு, ஒரு கற்பூரம் ஒரு கிராம்பை வந்து அதில் வைங்க. வச்சுட்டு தினம் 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 மாலை நேரத்தில் உங்களுக்கு பணம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிராம்பையும் ஒரு கற்பூரத்தையும் வந்து நீங்கள் கொளுத்திட்டு வீடு முழுக்க காண்பிக்கணும். இந்த மாதிரி தினம் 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 நாம் செய்யும்போது நம் வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடிக்கொள்ளுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா கற்பூரம் வந்து சுக்கிர பகவானின் ஆதிக்கத்திலும் இதே கிராம்பு கூட சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கத்திலையும் இருக்குது. சுக்கிர பகவான் யார் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் பெற்றவர். ஸோ இது எல்லாமே வந்து ஒன்னோட ஒன்று கூடி இருக்கிறதுனால இந்த மாதிரி நாம் செய்யும் பொழுது எப்பொழுதுமே பணம் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். மிகவுமே அற்புதமான ஒரு பூஜை. அதனால கண்டிப்பாக எல்லோருமே செய்யுங்க. மாலை நேரம் சொல்லும்போது 6 மணியில இருந்து இரவு 8 மணிக்குள்ள தினம் தினம் நீங்கள் இதை செய்யும் போது ஒரு 10-15 நாள் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாக்கா மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு பரிகாரம் இது வந்து முதல் பரிகாரம். இரண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா கடைகளில் வந்து கற்பூரத்தில் எண்ணெய் வந்து விற்குது, கற்பூர ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு விற்குது. அதை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துக்கோங்க. வாங்கிட்டு வந்து தினம் தினம் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் 1 அல்லது 3 சொட்டுகள் வந்து அந்த தண்ணீரில் சேருங்க. நீங்கள் பச்சை தண்ணியில் குளித்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் வந்து சுட தண்ணியில் குளித்தாலும் பரவாயில்ல, எந்த தண்ணியில் குளித்தாலும் ஒரு சொட்டோ 3 சொட்டுகளோ வந்து அந்த தண்ணீரில் வந்து இந்த கற்பூர எண்ணெயை போட்டு நீங்கள் குளிக்கும்போது உங்களுக்கு இருக்கின்ற ஜென்ம தரித்திரம் என்பது நீங்கும். ஜென்ம தரித்திரம் நீங்கிடுச்சு அப்படின்னாக்கா மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதனால பணம் எப்பொழுதுமே வந்து வீட்டில் இருக்கும். இது வந்து இரண்டாவது பரிகாரம். மூன்றாவது பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா, நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, வாஸ்து தோஷம் நீங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா என்ன செய்யணும், அதற்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து தோஷம் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா பெரிய பெரிய செலவுகள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இடிச்சு கட்டணும், இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு கிண்ணத்தை வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணம் வந்து ஸ்டீல் கிண்ணம் இருக்கக்கூடாது. மற்றபடி வேற எந்த கிண்ணமாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த கிண்ணத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கற்பூரத்தை வந்து போட்டுக்கோங்க. அந்த கற்பூரம் வந்து ஒற்றைப்படையில் இருக்கலாம். இந்த மாதிரி கற்பூரங்கள் வந்து ஒற்றைப்படையில் இருக்கலாம். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒருவேளை இந்த மாதிரி கற்பூரம் உங்ககிட்ட இல்லாமல் கட்டி கற்பூரமாக இருந்ததுன்னா ஒரு கட்டியை வந்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் வீட்டினுடைய வடக்கு பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வச்சுடுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது வீட்டில் வாஸ்து தோஷங்கள் இருந்தது அப்படின்னாக்கா இந்த கற்பூரத்தை வடக்கு பக்கத்தில் நாம் வைக்கும்போது அந்த வாஸ்து தோஷங்கள் முழுமையாக நீங்கிடும். இதை வந்து நீங்கள் எப்போ உணரலாம் அப்படின்னா, ஒரு 2-3 மாதங்கள் இந்த மாதிரி கற்பூரத்தை வடக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா 2-3 மாதத்திலேயே நீங்கள் வந்து உணரலாம். எப்படின்னாக்கா, இதற்கு முன்னாடி உங்கள் வீடு இருந்த நிலையும் இப்பொழுது இருக்கிற நிலையும் வந்து நீங்களே வந்து பிரித்து பார்க்கலாம். அந்த கற்பூரம் வந்து ஆவி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா அப்போ வந்து நீங்கள் வேற கற்பூரத்தை அதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது வீட்டில் வாஸ்து தோஷங்கள் இல்லாமல் இருக்கும். இது வந்து மூன்றாவது ஒரு பரிகாரம். நான்காவது பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நாம் வந்து கற்பூரத்தை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அதாவது பசும் நெய் எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு தட்டுலேயோ ஒரு அகல்லையோ வந்து பசும் நெய்யை வந்து எடுத்துக்கோங்க. பசும் நெய்யை எடுத்துட்டு கற்பூரத்தை வந்து அந்த பசும் நெய்க்குள்ள இரவு நேரத்தில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த பசும் நெய்யில் ஊறின கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் இறைவனுக்கு பூஜை செய்யும்போது கற்பூர ஹாரதியாக கொடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னாக்கா கற்பூரம் வந்து சுக்கிர பகவானின் ஆதிக்கம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அதுக்கப்புறம் பசும் நெய்யில வந்து மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருக்கிறாங்க. அப்போ சுக்கிர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் இருவரும் இந்த இடத்துல இருக்கிறதுனால வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் ஏற்பட்டு பண கஷ்டம் என்பதே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் கற்பூரத்தை வந்து தெய்வத்திற்கு பூஜை செய்யும் போது காட்டும்போது, அதாவது பசும் நெய்யில் இரவெல்லாம் ஊறின கற்பூரத்தை காட்டும்போது மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து 4 விதமான பூஜைகள் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இதை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல செய்துட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பணப்பற்றாக்குறை என்பதே ஏற்படாது. இப்போ வந்து பார்த்தோம்னா முதல்ல நான் சொன்னது என்னன்னாக்கா, இந்த கற்பூரத்தையும் கிராம்பையும் தினம்தோறும் மாலை நேரத்தில் வீட்டில் வந்து எரிச்சு வீடெல்லாம் காமிக்கணும் அப்படின்னு சொன்னேன். இதை வந்து தினம்தோறும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கற்பூர ஆயில் வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு குளிங்கன்னு சொன்னேன். அதுவும் வந்து தினம்தோறும் நீங்கள் செய்யலாம். இந்த மூன்றாவதாக சொன்னோம் பார்த்தீங்களா, வாஸ்து தோஷம். இது வந்து வாஸ்து தோஷம் இருப்பவர்கள் வந்து இதை செய்தால் போதும். வாஸ்து தோஷம் இல்லை அப்படின்னாக்கா இதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நான்காவதாக சொன்னேன் இல்லையா, அதாவது பசும் நெய்யில் கற்பூரத்தை ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதை வந்து எல்லோருமே வந்து செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். ஏற்பட்டு பண பற்றாக்குறை என்பதே ஏற்படாது. ஏதோ ஒரு விதத்தில் பணம் என்பது வீட்டுக்கு வந்துட்டே இருக்கும். அதாவது கஷ்டப்பட்டு வேலை செய்தாதான் பணம் நமக்கு வரும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி கஷ்டப்பட்ட பணம் எப்பொழுதும் நம்மக்கிட்டே இருக்கணும். ஒரு ரூபாயோட ஒரு ரூபாய் சேர்ந்து அது வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையாக மாறி நமக்கு வந்து நமக்கு தேவையான பொழுது நமக்கு அது வந்து உபயோகரமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி பூஜைகளை வந்து நாம் தொடர்ந்து செய்துட்டே வரும்போது வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலையை வந்து அடையலாம். வாழ்க்கையில நல்லா வந்து முன்னுக்கு வந்தவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க நிறைய இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் தான் வந்து ஃபாலோ பண்ணி இருப்பாங்க. அதனால் நீங்களும் வந்து இந்த மாதிரி செய்து செல்வ நிலையை வந்து உயர்த்திக்கோங்க. இதுதான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லோருக்குமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நான் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.